வணக்கம். என்னோட நல்ல நேரம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இடியாப்ப சிக்கல்ல சிக்க போகும் ராசிகள் இவைதான். கஷ்டகாலம் ஆரம்பிக்க போகுது. எந்தெந்த ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மீன ராசியில வந்து எதிரி கிரகங்களாக சூரியன் அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட சேர்க்கை வந்து நிகழ இருக்கு. இந்த மார்ச் மாதத்துல இந்த ராசிக்கு வந்து கஷ்டகாலம் வந்து ஆரம்பிக்க போகுது. பொதுவாக வந்து ஜோதிடத்துல வந்து சந்திரன், சூரியன், சனி, செவ்வாய், குரு, ராகு, கேது, புதன், அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், மொத்தமும் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க. ஒன்பது கிரகங்களும் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. கிரகங்களோட நிலையில வந்து பெயர்ச்சிகள் அடிப்படையில் ஒரு ராசியில ஒரு சில கிரகங்கள் இணைந்தா சில ராசிகளுக்கு வந்து நல்ல பலன்களும் சில ராசிகளுக்கு வந்து கெடு பலன்களும் உண்டாகும். அதன்படி வரும் மார்ச் ரெண்டாம் தேதி மீன ராசிக்கு வந்து சுக்கிர பகவானும் பதினஞ்சாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியின் மூலமா மீன ராசியில வந்து எதிரி கிரகங்களான சுக்கிரன் அதுக்கப்புறம் சூரியன் வந்து இணையிறாங்க. இந்த சேர்க்கையானது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யோகத்தை வந்து உருவாக்க போகுது. இந்த சேர்க்கையின் மூலமா வந்து யார் யாருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். வீடியோ வந்து முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே நம்மளோட நல்ல நேரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல வந்து சுக்கிர பகவான் அதுக்கப்புறம் வந்து சூரிய பகவானோட சேர்க்கை வந்து நிகழுது. இந்த சேர்க்கையின் காரணமாக வர மார்ச் மாதத்துல வந்து மேச ராசிக்கு வந்து செலவு கொஞ்சம் அதிகரிக்க போது, பண வரவுல சிக்கலும் ஏற்பட போகுது. வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. சமூகத்துல வந்து பேரும் புகழும் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆஹ் தொழில் வியாபாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும். இந்த ரெண்டு கிரகங்களோட சேர்க்கை வந்து காரணமா சிம்ம ராசிக்கும் வந்து பண இழப்பு ஏற்படக்கூடும்னு சொல்றாங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் குறித்து கவலைகள் கொஞ்சம் ஏற்படும். பண இழப்பும் ஏற்படும். மாணவர்களுக்கு வந்து அவங்களோட படிப்புல வந்து ஆர்வமும் குறையும். தேர்வுல வந்து மதிப்பெண்கள் பெறதுல கொஞ்சம் சிக்கல்களும் ஏற்பட போகுது. படித்த இளைஞர்களுக்கு வேலையில வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் வந்து ஏற்படும். குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிறதுக்கான காலம் வந்து இது. அதனால இந்த காலகட்டத்துல குடும்பத்துல ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் வந்து நடந்தாலும் அதை வந்து நீங்க பெரிதுபடுத்த வேணாம். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா எப்ப நடக்கணும்னு இருக்கோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். கன்னிராசியை பொறுத்தவரையில எதிரிகளோட தொல்லை வந்து உங்களுக்கு இருக்கும். பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா திரும்ப கிடைக்கிறதுல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்பவுமே வந்து தாமதம் வந்து ஏற்படும். உடல்நல பிரச்சனைகளும் வந்து ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா கவனம் செலுத்தணும். சூரிய பகவான் வந்து வழிபாடு தீராத கஷ்டங்களையும் வந்து உங்களுக்கு தீர்த்து கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் சூரிய பகவான் இருக்க கோயில்களுக்கு வந்து சென்று நீங்க வழிபட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மற்றும் சுக்கிரனோட சேர்க்கை காரணமா குடும்பத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொருளாதாரத்துல வந்து சிக்கல்களும் ஏற்படும். எதிரிகளோட தொல்லைகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். நண்பர்கள் வந்து எதிரிகளா மாறுவாங்க. பணத்திற்காக ரொம்பவுமே வந்து கஷ்டம் வந்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு உருவாக போகுது. உழைப்பிற்கு ஏற்ற பலன் கூட கொஞ்சம் கிடைக்கிறதுல வந்து தாமதம் தான் ஏற்படும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி சொல்றாங்க. மகர ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் மற்றும் சூரியனோட பெயர்ச்சி வந்து எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதாவது நண்பர்கள் அது கூட உதவி கிடைக்காம வந்து உங்களுக்கு போகலாம். பொருளாதாரத்துல வந்து பற்றாக்குறை வந்து ஏற்பட போகுது. கடினமா நீங்க உழைக்க வேண்டிய வரலாம். பண இழப்பும் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மெயினா வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவுமே வந்து கவனமா இருக்கணுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா வந்து நீங்க வந்து நல்ல மருத்துவரை பார்த்து அணுகி உங்களோட பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கோங்க.
அதுதான் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல பலன்களை தரும். இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை வந்து இந்த ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் வந்து கிரக ப பலன்கள்னால வந்து உங்களுக்கு மாறுபடுது. கொஞ்சம் வந்து கஷ்டகாலம். அதனால வந்து அது உங்களுக்கு இன்னும் ஃப்யூச்சரில் வந்து சரியாயிரும். இது வந்து உங்களோட பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நல்ல பலன்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட கிரகங்களோட அடிப்படையில் வந்து நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்க. அப்படியே மறக்காமல் நம்மளோட நல்ல நேரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.